தச்சங்குறிச்சி மலையாண்டி மகன் விக்கி மணி மாடு. ரொக்க பரிசு மாட்டை முடிச்சா சூப்பரா. பேராற்றலால் தமிழகத்திலேயே முதல் jallikattu முதல் மாடு இன்னும் சற்று நேரத்தில் அழைக்கப்பட உள்ளது. இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு சட்டத்துறை மற்றும் சிறைத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் அவர்களையும், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மரியாதைக்குரிய வடக்கு ஒன்றிய தலைவர் விஜய் மாடுப்பா. அற்புதமா போகுது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. தச்சங்குறிச்சி மோகன் மாடு. தச்சங்குறிச்சி மோகன் பாடு. மாட்டின் பெயர் கரிகாலன். வருப்பா கரிகாலன் வராருப்பா. வல்லமை கட்டிய கரிகாலன் வரார். சோழ பேரரசின் தலைமை வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளருக்கு அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. மாண்புமிகு சட்டம் மற்றும் சிறைத்துறை
மாடு போன உடனே உடனே போய் வாங்கிக்கோங்க, பரிசு வாங்கிக்கோங்க தம்பி.
சீட்டை கையில் கொடுத்துருங்க.
மாட்டோட உரிமையாளர் மாட்டை அவுத்துட்டு மாட்டுக்காரர் வாடகை தள்ளி நிற்கிறாப்ல. மாட்டை
செல்லப்பாண்டியன் மற்றும் கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி சட்ட
வாங்கிக்க, ஏன்னா சீக்கிரமே வந்து வாங்கிக்க, லேட்டா வராத.
முன்னிலை புடிங்க, மாட்டை புடிங்க. சூப்பர் சூப்பர் பா. கூட உள்ள கொண்டு வரோம்ல. மாப்பிள்ளை நாயக்கன்பட்டி கே ராமச்சந்திரன் மாடுப்பா. கேடி முனி, மாட்டின் பெயர் கேடி முனி.
சார் மாடு அட்டி போற இடத்துக்கு தயவுசெய்து காவல்துறை
மாவட்டம் பெரும்பு பொம்மை தினேஷ் நினைவாக எஸ்.எம். சுப்பையா மாட்டின் பெயர் வீரா. சின்ன கருப்பு துணை, அருள்மிகு சின்ன கருப்பு துணை. சூப்பர். அருமையான மாடியா. சூப்பர்ப்பா. பாரப்பாடி பேரூர். சூப்பர்.
அண்ணா மாட்டுக்காரு
சூப்பர். ஆகா மாவட்டம் செட்டியில் jallikattu தலைவர் மீண்டும் சின்ன. சூப்பர் சூப்பர். விட்டாங்க வளைஞ்சிருக்கு பாருங்க இந்த சன் சைடு எல்லாரும். சூப்பர் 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 மாடுப்பா.
மாட்டுக்காரு கைத்தோட விடாத, மாட்டை கைத்தோட விடாத.
சூப்பர். லாஸ்ட் பெரிய வீட்டுல இந்த பசங்க நிக்கிறாங்க. சூப்பர். மாட்டின் பெயர் முத்தை. ஆனா ஆனா சாம கிள்ளுக்கோட்டை கோப்படி ரெங்கராஜ் கருப்பு பிரதேஷ் மாடுப்பா. தச்சங்குறிச்சி விஜய் பெஞ்சமின் கண்ணு மாடு. சூப்பர். அன்னராஜ் மாடுப்பா. டிஎம்கே அன்னராஜ் மாடு. சூப்பர். ஆனா Super super.
கைத்த பிடிப்பா தம்பி, கைத்த பிடிடா, கைத்த பிடிக்காரு.
ஆஹா, சூப்பர் சூப்பர்.
39 நோட் பண்ணுங்க. 39 ரெண்டாவது மாடு பிடிச்சிருக்காப்ல. 39 ரெண்டாவது மாடு பிடிச்சிருக்காப்ல.